Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் நாளைக்கு விஜய் டெலி அவார்ட்ஸோட அவார்ட் ஃபங்க்ஷன் மெயின் ஈவெண்ட் வந்து நடக்க போகுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இதில் விஜய் டிவியில் ஓடிட்டு இருக்க சீரியல்ஸில் எந்தெந்த சீரியல்ஸ்க்கு அவார்டு இருக்குது, எந்தெந்த சீரியல்ஸ்க்கு அவார்டு இல்லை, இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இப்போதைக்கு விஜய் டிவியில் 14 சீரியல்ஸ் வந்து ஓடிட்டுருக்கு. இந்த 14 சீரியல்ஸில் எந்தெந்த சீரியல்ஸ் வந்து இந்த அவார்ட்க்கு வந்து தகுதியான சீரியல்ஸ், எது எது இப்போதைக்கு என்ட்ரி ஆகலை அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ், சின்ன மருமகள், நீ நீ நான் காதல், வீட்டுக்கு வீடு வாசப்படி, பனிவிழும் மலர்வனம், தங்கமகள், இந்த சீரியல்ஸுக்கெல்லாம் அவார்ட் கிடையாது. அதே மாதிரி சக்திவேலும் வந்து டிசம்பர் மந்த்து தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. டிசம்பர் 4 மாதிரி டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. இது 2023க்கான அவார்டாக இருந்தாலும் 2023ல லாஸ்ட் டிசம்பரில் தான் வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு. அப்படிங்கும்போது சக்திவேல் சீரியலும் இதில் வந்து என்ட்ரி ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கிட்டத்தட்ட 7 சீரியல்கள் வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து எந்த விதமான அவார்டும் வாங்காது. ஆனால் ப்ரீவியஸாக ஓடிட்டு இருந்துச்சு இல்லையா, காற்றுக்கென வேலி, அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 1, தென்றல் வந்து என்னை தொடும், மோதலும் காதலும், இந்த சீரியல்களுக்கெல்லாம் அவார்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீரியல் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கும். ஆனால் மற்ற சீரியல்கள்லாம் வந்து இந்த அவார்டுக்கு தகுதியான ஒரு சீரியல்ஸ் தான். ஏன்னா 2023லேருந்தே ஓடிட்டுருக்கு. சிறகடிக்க ஆசை, பாக்கியலக்ஷ்மி, அதே மாதிரி ஆஹா கல்யாணம், மகாநதி, அப்புறம் பொன்னி சீரியல், செல்லம்மா, நம்மளோட முத்தழகு சீரியல், இந்த சீரியல்ஸ்லாம் அவார்டு வாங்குறதுக்கு இப்போதைக்கு தகுதியான சீரியல்ஸாக இருக்குது. தகுதி தகுதி இல்லைன்றது சீரியலை வச்சு சொல்லுங்க. என்ன சீரியல்ஸ் வந்து 2023ல லான்ச் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கோ அந்த சீரியல்ஸ் எல்லாம் தகுதியான சீரியல்ஸ் அப்படின்னு சொல்கிறேன், வேற எதுவுமே கிடையாது. இதில் இந்த 7 சீரியல்ஸ்களுக்கும் அவார்ட் வந்து கிடைக்காது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.